வணக்கம். அரசியான தூய கன்னிமரியா. திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் 1954 அக்டோபர் 11 அன்று வெளியிட்ட சுற்றுமடலில் அரசியான கன்னிமரியா விழாவை அறிமுகப்படுத்தினார். இந்த விழா கிறிஸ்தவர்கள் மீது சுமத்தப்பட்ட விழா அல்ல. பல்வேறு நபரின் நம்பிக்கையிலும் எழுத்துக்களிலும் பிரதிபலித்த உண்மை. 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனித இரண்டாம் கிரகோரி புனித ஜெர்மான்ஸுக்கு எழுதிய கடிதத்தில் அனைவரின் அரசி, இறைவனின் உண்மையான அரசி, அன்னை, அனைத்து கிறிஸ்தவர்களின் அரசி என்று எழுதியுள்ளார். என்றும் கன்னியான மரியா இன்றுதான் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு என்றும் ஆட்சி செலுத்துவாராக என்று முன்மொழி ஜபமாக மொழிகின்றோம். தொடக்க கால கிறிஸ்தவர்கள், இறையியல் வல்லுநர்கள், எழுத்தாளர்கள், புனிதர்கள், திருத்தந்தையர்கள் மற்றும் ஜபங்கள் அனைத்திலும் அன்னை கன்னிமரியா அரசியாக போற்றப்படுகிறார். அதை திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் அங்கீகரித்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: அன்னை மரியா பிள்ளைகளாகிய நாமும் அவரது தோழமையில் அருகருகே அமர ஜெபிப்போம். நன்றி.